அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் த்வய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து இல்மு சர்ஃப் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுல வந்து ஃபியல்கள் பத்தி நம்ம ஆரம்பிச்சிட்டோம் செகண்ட் சாப்டரா. ஃபியல்கள் பற்றி லாஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன சொன்னோம் அப்படிங்கிறத லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இதை கண்டினியூ பண்ணுங்கள். அதாவது ஃபியல்களை எப்படிலாம் பிரித்து பார்க்கணும் அப்படிங்கிறத சொன்னேன். அதற்கான ஃபார்முலாவையும் சொன்னேன். அதாவது ஒரு மாலியான ஃபியல், அதாவது மொதல் ஃபியல்களை வந்து அர்த்தம் ரீதியாகவும் எழுத்து ரீதியாகவும் நம்ம மாணவியா லஃப்லியாவா பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கேன். அது விளக்கமாக இருக்குது. நீங்கள் வந்து லாஸ்ட் வீடியோவில் அதை செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ வந்து அதை தொடர்ந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இப்போ என்னென்னா சுலாசி முஜர்ரது ஃபீஹி அதோடைய ஃபார்முலாவை இன்னொரு தடவை நான் படிக்கிறேன், கேட்டுக்கோங்க. ஃபஅல அப்படிங்கிறது ஃபார்மேட்டுன்னு சொல்லியிருந்தேன். ஃபஅல அது ஒரு ஃபார்மேட்டு, அதில் வந்து நசர ஒன்று. அடுத்து ஃபஅலன்றது இன்னொரு செகண்ட் ஃபார்மேட்டு, ஃபார்முலான்னு சொல்லலாம், ஃபார்மேட்டுன்னு சொல்லுங்கள், அரபியில் வஸ்ன்னு சொல்லுங்கள். அதுக்கு வந்து வரப அப்படிங்கிற உதாரணம் எழுதிக்கோங்க, மாலின்னு போட்டுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ஃபஅல அப்படிங்கிற வசன் ஃபார்மேட்டு, அதுக்கு நேராக ஃபத்தஹ போட்டுக்கோங்க. ஸோ நசர, வரப, ஃபத்தஹ இது எல்லாமே ஒரே மாதிரி தானே இருக்கு அப்படின்னா இதோடைய வித்தியாசம் இருக்கு. ஏன்னா முலாரியை பேஸ் பண்ணி ஃபியூச்சர் ஃபார்ம் ப்ரெசன்ட் டென்ஸ் ஃபார்மை பேஸ் பண்ணி இதில் மாறுதல் இருக்கு. அது என்னன்றதை அதை கற்றுக்கும் போது உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ முதாரின்னு போட்டு ஒரு கொஸ்டின் மார்க் நீங்கள் போட்டுகிட்டே வர மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது வந்து 8 வகை சொல்லியிருக்கேன் இல்லையா, 3 சொல்லிட்டேன். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் சுலாசி முஜர்ரது ஃபீஹி வந்து அந்த வீடியோவில் வகை மொத்தம் 8ன்னு சொன்னேன். அதில் 5ஆ ஒன்று பிரிக்கணும், 3ஆ ஒன்று பிரிக்கணும். 5 வந்து ரொம்ப அதிகமாக மோஸ்ட் காமனாக இருக்கக்கூடியது, 3 வந்து ரொம்ப எக்ஸப்ஷனாக ரொம்ப வந்து கம்மியாக, அதாவது விதிவிலக்காக இருக்கக்கூடியதுன்னு சொன்னேன். அதில் ஃப அல ஃப அல ஃப அல அப்படின்ற ஃபார்மேட்டு கீழே நசர, வரப, ஃபத்தஹ சொல்லியிருக்கேன். அடுத்தது ஃபஇல, ஃபஇல, ஃபஉல, 4 5 ஃபஇல, ஃபஉல. எக்ஸாம்பிள் அலிம, கரும. ஓகேங்களா? அதுக்கு நேரம் முலாரிக்கு ஒரு கொஸ்டின் மார்க். அடுத்தது வந்து ஸோ வந்து முத்வரித். ஓகேங்களா? முத்வர்ரதுன்னு சொல்லலாம், முத்வரிதுன்னு சொல்லலாம். மேக்ஸிமம் முத்வரிதே நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 6, 7, 8 வந்து ஷாத் விதிவிலக்கானது. அதாவது விதிவிலக்கானது வந்து 3, அதில் 1, 2, 3ன்னு நீங்கள் போட்டுக்கலான்னு சொன்னேன். அதில் வந்து ஆறாவது வந்து ஃபஈல, அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து ஃபலீல போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 7 ஃபஈல தான், அதுக்கு ஹசிப உதாரணம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 8 வந்து ஃபவுல, அதுக்கு வந்து கவுத போட்டுக்கோங்க அப்படின்றத சொன்னேன். ரைட்? ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து இந்த 8 ஃபார்மும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அதாவது அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஃபியலை மொத்தம் இப்படிலாம் நம்ம வந்து ஒரு மைண்ட் மேப் போட்டு நம்ம கொடுத்துட்டோம். ஸோ ஃபியலை எப்படி பார்க்கணும் அடுத்தது அப்படின்னா, 4 4 எப்படின்னா, அல் ஃபியாலுல் மாலி 1, அதாவது பாஸ்ட் டென்ஸான வேர்ப், தமிழில் சொல்லணும்னா இறந்த கால வினை நம்பர் 1. அடுத்தது ஃபியலுல் முதாரி, முதாரிய ரெண்டா பிரிங்க, ஹால் முஸ்தக்பில், நிகழ்காலம் ப்ளஸ் எதிர்காலம். ஓகேங்களா? Present tense plus future tense, அது ரெண்டு ரெண்டு, இது ரெண்டும் சேர்த்து ரெண்டாவதாக வச்சுக்கணும் முலாரின்ற வார்த்தையில். 3 என்னென்னா அம்ரு, அம்ரு கட்டளை வாக்கியம், அதாவது கமாண்ட், ஆர்டர்டு வேர்ப், அதாவது கட்டளை வினைச்சொல் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. அடுத்தது நாலாவது நஹி, விலக்கல் வினைச்சொல், அதாவது negative command or negative ordered verb, negative ordered verb, அதாவது நஹி விலக்கல் வினை அப்படின்றது தமிழில். ஓகேங்களா? ஸோ வந்து இப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதுமானது. இந்த நாலும் தான் நம்ம வேர்பை வந்து இந்த நாளாக நம்ம பிரித்து பார்க்க போகிறோம். ரைட், ஓகே. ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு சாப்டர் மாலி. இது நாலும் நாலு சாப்டர். ஓகேங்களா? நாலும் நாலு சாப்டர், நாலு லெசன். ஓகேங்களா? நம்பர் 1 வந்து நம்ம மாலியை எடுத்துருக்கோம். ஸோ இப்போ மாலியை பார்க்க போகிறோம். ஓகேவா? ஓகே, அல்ஹம்துலில்லா. நம்ம வந்து இப்போது ஃபஸ்ட்டு சாப்டர் மாலியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகே, அல் ஃபியாலுல் மாலி, இறந்த கால வினைச்சொல். ஓகேவா? இந்த ஃபியாலுல் மாலியை ரெண்டாக பிரிங்க. ஓகேங்களா? மைண்ட் மேப் மாதிரி போட்டுக்கோங்க, அல்லது டைப்ஸாக நீங்கள் பிரிச்சுக்கோங்க. அல் ஃபியலுல் மாலி மஅரூஃப். ஓகேங்களா? மஅரூஃப்ன்ற வார்த்தையை நீங்கள் எங்கே பார்த்தீங்க? இந்த 25 வார்த்தையோட கனெக்ட் பண்ணுங்க. நீங்கள் படித்த 25 வேர்ட்ஸோட கனெக்ட் பண்ணீங்க. மஅரூஃப் அப்படின்னா செய்வினை, ஆக்டிவ் வேர்ப். ஓகேங்களா? அடுத்தது அதாவது இறந்த கால செய்வினை.
இறந்த கால செய்வினை, அதாவது அல்ஃபியாலுல் மாலி மாரூஃப் நம்பர் 1. நம்பர் 2 வந்து அல்ஃபியலுல் மாலி மஜ்ஹூல். ஓகேங்களா? அல்ஃபியலுல் மாலி மஜ்ஹூல், that is செயப்பாட்டு வினை, இறந்த கால செயப்பாட்டு வினை. Past passive verb, past active verb. இங்கிலீஷில் எழுதிக்கோங்க, past active verb, past passive verb அப்படின்னு எழுதிக்கோங்க. அல்ஃபியல் மாலி மாரூஃப், அல்ஃபியல் மாலி மஜ்ஹூல். ரைட். இறந்த கால செய்வினை, இறந்த கால செயப்பாட்டு வினை. ஓகேங்களா? இப்படி எழுதிக்கலாம். ஓகே, இந்த இறந்த கால இந்த அல்ஃபியோலுல் மாலி மாரூஃப் இதை வந்து ரெண்டா பிரிங்க. இதுல வந்து முஸ்பத் மன்ஃபி. முஸ்பத் எங்க படிச்சிருக்கீங்கன்னு யோசிங்க, மன்ஃபி எங்க படிச்சிருக்கீங்கன்னு யோசிங்க. அதாவது உடன்பாட்டு வினை பாசிட்டிவ் வேர்ப், மன்ஃபி நெகட்டிவ் வேர்ப் எதிர்மறை வினை. இதை ரெண்டா பிரிச்சிட்டோம். அல்ஃபியோலுல் மாலி மாரூஃபை ரெண்டா பிரிக்கிறோம், முஸ்பத்து மன்ஃபி. அடுத்தது இந்த ஃபியோலுல் மாலி மஜ்ஹூலை ரெண்டா பிரிக்கிறோம், அதே முஸ்பத்து மன்ஃபி. ஓகேங்களா? உடன்பாட்டு வினை, எதிர்மறை வினை. அதாவது மாரூஃப் ஆக்டிவ் வேர்ப் இருக்கு இல்லையா, செய்வினை, அதையும் உடன்பாட்டு வினை எதிர்மறை வினையை கனெக்ட் பண்ணி பார்க்கணும். அதே போல அடுத்தது இருக்கு இல்லையா மஜ்ஹூல் செயப்பாட்டு வினை, அதையும் உடன்பாட்டு வினை எதிர்மறை வினையோட கனெக்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ ஓவரால் இதை நாளையும் எப்படி பிரித்து எடுத்துக்கலாம்? இந்த மாரூஃபு மஜ்ஹூல் இது ரெண்டையும் முஸ்பத் மன்ஃபி முஸ்பத் மன்ஃபியாக பிரிச்சுட்டோம் இல்லையா? இதை டோட்டலாக நாலாக எழுதுவோம். எப்படி அப்படின்னா அல்ஃபியாலுல் மாலி மஅரூஃப் முஸ்பத் 1, அடுத்தது 2 வந்து அல்ஃபியாலுல் மாலி மஅரூஃப் மன்ஃபி. ஓகேங்களா? அடுத்தது அல்ஃபியாலுல் மாலி மஜ்ஹூல் முஸ்பத், அல்ஃபியாலுல் மாலி மஜ்ஹூல் மன்ஃபி. நாலா மொத்த மாலியையும் நாலா பார்க்குறோம். ஃபஸ்ட்டு எப்படி பிரித்தோன்றதை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மாலியை ரெண்டாக பார்த்தோம். ஒன்று வந்து மாரூஃப் மஜ்ஹூல்னு பார்த்தோம். அந்த மஅரூஃபை முஸ்பத் மன்ஃபின்னு பார்க்கணும், மஜ்ஹூலை முஸ்பத் மன்ஃபின்னு பார்க்கணும். ஸோ அதனால் இது மொத்தம் நாலாக கிடைக்கும். இந்த மாலி வந்து மொத்தம் நாலாக கிடைக்கும். எப்படி? அல்ஃபியாலுல் மாலி மஅரூஃப் முஸ்பத், அல்ஃபியாலுல் மாலி மஅரூஃப் மன்ஃபி, அல்ஃபியாலுல் மாலி மஜ்ஹூல் முஸ்பத், அல்ஃபியாலுல் மாலி மஜ்ஹூல் மன்ஃபி. என்ன அர்த்தம் அப்படின்னா, ஃபியல் வினை, எப்படிப்பட்ட வினை? மாலி இறந்த கால வினை. மஅரூஃப், மஅரூஃப்னா இறந்த கால செய்வினை உடன்பட்டு இருக்கும். அதாவது முஸ்பத்துங்கும் போது உடன்பாட்டு வினை. ஸோ ஒரு மாலியான ஃபேல் உடன்பாட்டு வினையாகவும் இருக்கும், செய்வினையாகவும் இருக்கும். அடுத்தது அல்ஃபியோலுல் மாலி மஅரூஃப் மன்ஃபி, அதே செய்வினை எப்படி இருக்கும்? எதிர்மறை வினையாகவும் இருக்கும். அதாவது இறந்த கால செய்வினை எதிர்மறையாக இருக்கிறது. இறந்த கால செய்வினை உடன்பாட்டு வினையாக இருக்கிறது. இறந்த கால செய்வினை எதிர்மறை வினையாக இருக்கிறது. இது ரெண்டும். அடுத்த ரெண்டு பார்த்தோம்னா அல் ஃபியலுல் மாலி மஜ்ஹூல் முஸ்பத், இறந்த கால செயற்பாட்டு வினை உடன்பாட்டு வினையாக இருக்கிறது. அல் ஃபியலுல் மாலி மஜ்ஹூல் மன்ஃபி, இறந்த கால செயற்பாட்டு வினை எதிர்மறை வினையாக இருக்கிறது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது எப்படி அப்படின்றத பார்த்துடலாம். இந்த நாலில் ஃபர்ஸ்ட் நம்பர் 1 நம்ம எடுத்துக்க போகிறோம். அல் ஃபியலுல் மாலி மஅரூஃப் முஸ்பத். அந்த ஃபியல் எல்லாம் கட் பண்ணிடுங்க. எல்லாத்துலேயும் உள்ள ஃபியல் எல்லாம் கட் பண்ணிடலாம். ரொம்ப அதை வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்க வேண்டாம். ஸோ வந்து நம்பர் 1 பார்த்தோன்னா மாலி மாரூஃப் முஸ்பத், மாலி மாரூஃப் மன்ஃபி, மாலி மஜ்ஹூல் முஸ்பத், மாலி மஜ்ஹூல் மன்ஃபி. அதில் நம்பர் 1 வந்து ஒரு இறந்த கால மாலியான ஃபியலு மஅரூஃபாகவும் செய்வினையாகவும் முஸ்பத் உடன்பாட்டு வினையாகவும் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, ந ச ர. நசர எப்படி இருக்கு? நம்ம வந்து மீனிங் எழுதிப்போம். அவன் ஒரு ஆண் உதவி செய்தான். ஓகே, இந்த வினை இறந்த கால வினையா இருக்கு. அவன் வந்து உதவி செஞ்சுட்டான், ஒண்ணு இறந்த கால வினையா இருக்கு. அடுத்து மஅரூஃபா இருக்கு, செய்வினையா இருக்கு. ஓகேங்களா? செய்வினையா இருக்கு. அவன் உதவி செஞ்சாங்கிறது செய்வினை, ஆக்டிவ் வேர்பா இருக்கு. செய்யப்பட்டான்னு இல்லை. ஓகேங்களா? செய்யப்பட்டான் அப்படின்னு சொன்னா எதிர் என்னது மஜ்ஹூலா போயிடும். அதனால இங்க கம்பேரா சொல்றேன் நான். கம்பேர் பண்ணி ஏன் சொல்றேன்னா, செய்வினைன்னு உங்களுக்கு எப்படி புரியும்னா கம்பேர் பண்ணும் போது தான் அது புரியும். ஒரு இறந்த கால வினை மஅரூஃபாக, அதாவது செய்வினையாக இருக்குன்னா நஸ்வர அவன் உதவி செய்தான். எப்படி இருக்கு? இறந்த காலமா இருக்கு, செய்வினையா இருக்கு. கடைசியில் அது வந்து உடன்பாட்டு, செஞ்சான், செய்யலைன்னு இல்லை, செஞ்சான்னு இருக்கு. அதனால அது முஸ்பத்தா இருக்கு, உடன்பட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ நசரவை ஃபர்ஸ்ட் 14 வகையா நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம எதை எடுத்துக்கிட்டோம்? அல் மாலி மாரூஃப் முஸ்பத்தை தான் எடுத்துக்கிட்டோம். அடுத்தடுத்து மற்றதெல்லாம் பார்க்க போறோம். மற்றதெல்லாம் பார்க்கும்போது எப்படின்ற வித்தியாசத்தை நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அல்ஃபியோல் மாலி மஅரூஃப் முஸ்பத்தை எடுத்துப்போம். ஓகே, இப்போ நம்ம இந்த மாலி சாப்டர் ஃபர்ஸ்ட் இல்லையா, மாலியில் நம்பர் 1 பார்க்க போகிறோம். ஒரு வகை ஃபர்ஸ்ட் டைப்பு சாப்டர்னு நீங்கள் எழுதும்போது மாலி சாப்டர்னு எழுதியிருப்பீங்க இல்லையா? இதை வந்து இதில் வந்து நம்பர் 1 டைப்புன்னு சொல்லிட்டு தனியாக நம்பர் 1 அப்படின்னு போட்டு நீங்கள் வந்து இதை ஹெட்டிங்காக எழுதிக்கோங்க. அல் மாலி மஅரூஃப் முஸ்பத் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் ஹெட்டிங். இதுக்கு கீழே 14 வகையான ஃபியல்களை பார்க்க போகிறோம். எதோட கனெக்ட் பண்ணி நீங்கள் யோசிக்கணும்னா, நம்ம லமீர்கள் பார்த்தோம் இல்லையா, லமீர்களோட கனெக்ட் பண்ணி நீங்கள் யோசிங்க. லமீர்களில் நம்ம 14 பார்த்தோம் இல்லையா, அந்த பேட்டர்னை அப்படியே இங்கே மாலியான ஃபியலில் அப்ளை பண்ண போகிறோம். அதுதான் ஓகேங்களா. அந்த 14ஐயும் நம்ம இடதுகையோடைய விரல்களுடைய ரேகையை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். அதை அப்படியே நம்ம வந்து இங்கே அப்ளை பண்ண போகிறோம். ஃபியல்களுக்கும் இதுதான் பேட்டர்ன். இந்த பேட்டர்னில் தான் ஒவ்வொரு டேர்மையும் ஒவ்வொரு வார்த்தையையும் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா. 14 ஒவ்வொரு ஒவ்வொரு டேர்ம். ஓகேங்களா. ஒவ்வொரு வார்த்தை, இந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும். எப்படி ஹுவ ஒரு வார்த்தையோ, ஹுமா ஒரு வார்த்தையோ, ஹும் ஒரு வார்த்தையோ, அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி அர்த்தம் இருந்துச்சோ, அதே போல் நம்ம வந்து ஃபியல்களில் இந்த 14ஐயும் அப்ளை பண்ணி கற்றுக்க போகிறோம். ஓகேங்களா. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க போயிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஃபார்முலாவை எடுத்துப்போம். ஃபார்முலா இருக்குல்ல, நமக்கு என்ன ஃபார்முலா? ஃப அ ல, இதானே ஃபார்முலான்னு சொன்னேன். இந்த ஃப அ ல, ஃபா ஒரு ஏ மாதிரி, ஐன் வந்து பி மாதிரி, லாம் வந்து சி மாதிரி. எப்படி வந்து A plus B plus C whole square அந்த மாதிரிலாம் இருக்கோ, அதே போல தான் ஃப அ ல அப்படிங்கிறத மற்ற மற்ற லெட்டர்ஸை இந்த ஃபாலையும் ஐன்லையும் லாம்லையும் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி நம்ம நிறைய நிறைய வார்த்தைகளை எடுத்துக்கலாம். ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அப்போ ஃப அ ல அப்படிங்கிற ஃப அலன்ற வார்த்தையை எடுத்து நம்ம வினை சொல்ல பார்க்க போகிறோம். நம்ம வந்து 14 டேர்மை பார்ப்போம். அந்த 14 டேர்மையும் அதில் பார்த்துட்டு அதில் வேற ஒரு வார்த்தையை அப்ளை பண்ணி பார்க்குறதையும் பார்க்கலாம். ஓகேங்களா. வாங்க போகலாம். ஃப அ ல, இதுக்கு என்ன அர்த்தம் இருக்கு? இதுக்கும் தனியாக அர்த்தம் இருக்கு. ஃபஅல அப்படின்ற வார்த்தை இருக்குல்ல, இது ஒரு வினைச்சொல். இந்த வினைச்சொல் ஒரு ஃபார்முலா தான். ஆல்தோ இது ஃபார்முலாவாக இருந்தாலும் இதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் இல்லையா? அது என்ன அர்த்தம்னா செய்தான், டூ, did. டூடைய past tense did இருக்குல்ல, DID, did தான் இதோட மீனிங். செய்தான். ஓகேங்களா. அவன் ஒரு ஆண் செய்தான், he did அப்படிங்கிறது இதோடைய மீனிங்கு. ஸோ வந்து அதை ஃபஸ்ட்டு ஃபார்முலாவை அப்ளை பண்ணி பார்த்துட்டு இதுக்கு கீழே என்னென்ன வேர்ப்ஸ், எல்லா வேர்ப்ஸையும் நம்ம அப்ளை பண்ணி பார்ப்போம். Okay, right. ஃபஅல அப்படிங்கிறது நம்பர் 1. ஃபஅல, அவன் ஒரு ஆண் செய்தான். இப்போ இதை வந்து 2 நம்ம ஹுவ ஹுமா ஹும்மோட சேர்த்து கனெக்ட் பண்ணி புரிஞ்சுக்கோங்க. அவர்கள், அடுத்தது நம்ம என்ன கொண்டு வரணும்? அவர்கள் 2 ஆண்கள் செய்தார்கள் கொண்டு வரணும். அதுக்கு ஃபஅலவை போட்டு கடைசியில ஒரு அலிஃப், நெடிலா ஒரு அலிஃபை போடுங்க. ஃபஅலா, ஃபஅலா என்னவாயிடும்? ஃபஅலான்னு சேஞ்ச் ஆயிடும். ஸோ நமக்கு இங்க அவர்கள் இரண்டு ஆண்கள் செய்தார்கள். They two men did. அவர்கள் இரண்டு ஆண்கள் செய்தார்கள் கிடைச்சிடும். ஸோ ஃபஅல ஃபஅலா. அடுத்தது வந்து அவர்கள் பல ஆண்கள் செய்தார்கள் வேணும் இல்லையா? They many men did வேணும் இல்லையா? அதுக்கு ஒரு வாவும் ஒரு அலிஃபும் சேர்த்து அந்த வாவுக்கு சுக்கூன் கொடுத்துருங்க. ஃபஅலூ, அந்த வாவுக்கு தோதுவா இந்த லாமுக்கு தொம்மா கொடுத்துருங்க. ஸோ ஃபஅல ஃபஅலா ஃபஅலூன்னு மாறுது. ரைட்டா? அவன் ஒரு ஆண் செய்தான், அவர்கள் இரண்டு ஆண்கள் செய்தார்கள், அவர்கள் பல ஆண்கள் செய்தார்கள். நமக்கு மூணு வார்த்தை கிடைச்சிருச்சு. ஓகேங்களா? சுண்டு விரலுடைய வார்த்தைகள் நமக்கு கிடைச்சிருச்சு. அடுத்தது மோதிர விரலுக்கு போயிடலாம் இல்லையா? ஃபஅல ஃபஅலா ஃபஅலு, அவன் ஒரு ஆண் செய்தான், அவர்கள் இரண்டு ஆண்கள் செய்தார்கள், அவர்கள் பல ஆண்கள் செய்தார்கள். அடுத்தது நமக்கு என்ன வேணும்? அவள் ஒரு பெண் செய்தாள், அவர்கள் இரண்டு பெண்கள் செய்தார்கள், அவர்கள் பல பெண்கள் செய்தார்கள் வேணும். அதுக்கு என்ன தெரியுமா பண்ணணும்? இந்த ஃப அ ல இருக்கு இல்லையா, பேசிக் அதானே, அதுல ஒரு தா, நீட்ட தா, இந்த பெண்பாலுக்குரிய தாவை இணைச்சு அதுக்கு சுக்கூன் வச்சிடணும். ஸோ ஃபஅலத் கிடைச்சிரும். ஃபஅலத் அப்படிங்கும்போது அவள் ஒரு பெண் செய்தாள். ஸோ ஃபஅல ஃபஅலா ஃபஅலு கிடைச்சிட்டு நமக்கு என்ன கிடைச்சிருச்சு? ஃபஅலத் அப்படின்னா அவள் ஒரு பெண் செய்தாள் கிடைச்சிருச்சு. அடுத்தது ஃபஅலத் இருக்கு இல்லையா, இதுல ஒரு அலீஃபை சேர்க்கணும், நீட்டா நெடிலாக்கணும் இந்த தாவை. ஸோ ஃபஅலத்தா ஃபஅலத்தா அப்படின்றது ஆயிடும். ஸோ ஃபஅலத் அவள் ஒரு பெண் செய்தாள், அந்த இத்துல ஒரு அலீஃபை சேர்த்து அந்த தா இருக்கு இல்லையா, அந்த இத்து இருக்கு இல்லையா, அதை வந்து தாவாக்கணும், அந்த அலீஃப்காக ஃபத்தஹாவா ஆக்கணும். ஸோ ஃபஅலத் அப்படிங்கிறது ஃபஅலத்தா, மற்ற எந்த ஹரக்கத்தையும் சேஞ்ச் பண்ணக்கூடிய கூடாது. ஸோ ஃபஅலத்தான்னு ஆயிடும். ஸோ என்ன மீனிங் அதுக்கு? ஃபஅலத் அவள் ஒரு பெண் செய்தாள், ஃபஅலத்தா அவர்கள் இரண்டு பெண்கள் செய்தார்கள். ஓகேங்களா? அடுத்தது அவர்கள் பல பெண்கள் செய்தார்களுக்கு பாருங்க, ஃபஅலத்தா இருக்கு இல்லையா, அது டோட்டலா அந்த தாவை எடுத்துட்டு ஃபஅல இருக்கு இல்லையா, அந்த ஃபஅலவை பேசிக்கா வச்சுக்கோங்க. அந்த ஃபஅலல வந்து நம்ம என்ன செய்ய போறோம், ஒரு நூனை சேர்த்து அந்த நூனுக்கு ஃபத்தஹு கொடுத்துடணும். அப்போ கொடுக்கும்போது என்ன செய்யணும், அதுக்கு முன்னாடி லாம் இருக்கு இல்லையா, அந்த லாமுக்கு சுக்கூன் செஞ்சிடணும். என்ன கிடைச்சிரும் தெரியுமா? ஃபஅல்ன அப்படின்னு கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ ஃபஅலத் ஃபஅலதா ஃபஅல்ன. ஃபஅலத் அவள் ஒரு பெண் செய்தாள். She one girl did.
ஃபஅலதா, they two girls did. ஃபஅல்ன, they many girls did அப்படின்னு பொருள் கிடைச்சு. அவள் ஒரு பெண் செய்தாள், அவர்கள் இரண்டு பெண்கள் செய்தார்கள், அவர்கள் பல பெண்கள் செய்தார்கள். ஸோ ஃபஅல, ஃபஅலா, ஃபஅலு, ஃபஅலத், ஃபஅலத, ஃபஅல்ன. அவன் ஒரு ஆண் செய்தான், அவர்கள் இரண்டு ஆண்கள் செய்தார்கள், அவர்கள் பல ஆண்கள் செய்தார்கள். அவள் ஒரு பெண் செய்தாள், அவர்கள் இரண்டு பெண்கள் செய்தார்கள், அவர்கள் பல பெண்கள் செய்தார்கள். கிடைச்சிருச்சு நமக்கு. ஓகேவா? அடுத்தது என்ன நமக்கு வேணும் அப்படின்றத நமக்கு இப்போ மோதிர விரலும் கிடைச்சிருச்சு இல்லையா? ஸோ அது வந்து அந்த ஆறும் சுண்டு விரல் மோதிர விரல்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து நமக்கு ஏழாவது வார்த்தைக்கு போகிறோம். இதை எடுத்துக்கோங்க, லமீர்களை எடுத்துக்கோங்க. ஸோ நமக்கு ஹுவ, ஹுமா, ஹும், ஹிய, ஹுமா, ஹுன்ன பேட்டர்ன் அப்படியே இங்கே கிடைச்சிடுச்சு. அங்கே அவன் ஒரு ஆண், அவர்கள் இரண்டு ஆண்கள், அவர்கள் பல ஆண்கள். அவள் ஒரு பெண், அவர்கள் இரண்டு பெண்கள், அவர்கள் பல பெண்கள் அப்படிங்கிறது வந்து இங்க அவன் ஒரு ஆண் செய்தான், அவர்கள் இரண்டு ஆண்கள் செய்தார்கள், அவர்கள் பல ஆண்கள் செய்தார்கள். அவள் ஒரு பெண் செய்தால், அவர்கள் இரண்டு பெண்கள் செய்தார்கள், அவர்கள் பல பெண்கள் செய்தார்கள் அப்படின்னு வினைச்சொல்லோட கனெக்ட் பண்ணி நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அது நமக்கு கிடைச்சிருச்சு. ஸோ ஏழாவது அந்த இருக்கு இல்லையா, நீ ஒரு ஆண், அப்போ நீ ஒரு ஆண் செய்தாய் அப்படிங்கிறது நமக்கு வேணும் இல்லையா? நீங்கள் இரண்டு ஆண்கள் செய்தீர்கள், நீங்கள் பல ஆண்கள் செய்தீர்கள். நீ ஒரு பெண் செய்தாய், நீங்கள் இரண்டு பெண்கள் செய்தீர்கள், நீங்கள் பல பெண்கள் செய்தீர்கள் நமக்கு வேணும். அடுத்த ஆறு. ஓகேங்களா? அதுக்கு எப்படி அப்படின்னா அந்த ஃபஅலவை எடுத்துக்கோங்க. ஃபஅல இருக்கு இல்லையா, அந்த ஃபஅலல கடைசியில ஒரு தா சேர்த்து சுக்குன் போட்டதுனால நமக்கு அவள் ஒரு பெண் கிடைச்சிச்சு இல்லையா? இங்க என்ன செய்யணும், அதே மாதிரி ஒரு தாவை சேர்க்கணும் ஆண் பாலுக்கு. ஓகேங்களா? இங்க ஆண் பால் அந்த தானே. ஸோ அந்த எப்படி இங்க வந்து சேஞ்ச் ஆகுது ஒரு வினையிலனா, ஃபஅல இருக்கு இல்லையா, அந்த ஃபஅலல ஃபஅல்த த போட்டுக்கோங்க, அந்த தக்கு ஃபத்தஹா போட்டுக்கோங்க, லாமுக்கு சுக்குன் போட்டுருங்க. ஸோ ஃபஅலல வந்து தாவை சேர்த்தோன்னா ஃபஅல்தன்னு லாமுக்கு சுக்குன் போட்டு வாசிக்கணும். ஸோ ஃபஅல்த கிடைச்சிரும். ஃபஅல்த அப்படிங்கும்போது என்னன்னா நீ ஒரு ஆண் செய்தாய், ஃபஅல்த. அடுத்தது நீங்கள் இரண்டு ஆண்கள் செய்தீர்களுக்கு துமா ஃபஅல், அந்த லாமுக்கு சுக்குன் போட்டுக்கோங்க, கடைசியில் உள்ள லாமுக்கு சுக்குன் போட்டு தாலம் தூவையும் மீம் அலிஃப் ஃபதஹு மாவையும் சேர்த்துருங்க. ஃபஅல் துமா. ஓகேங்களா? ஃபஅல்த ஃபஅல் துமா, நீங்கள் அன்துமா இருக்கு இல்லையா, அந்த துமா தான். ஸோ அன்துமால உள்ள அந்த துமா தான் இங்கேயும் அப்படியே இருக்குன்றத நீங்கள் கம்பேரிட்டிவாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ வந்து ஃபஅல்த ஃபஅல் துமா, நீ ஒரு ஆண் செய்தாய், நீங்கள் இரண்டு ஆண்கள் செய்தீர்கள். You one man Did, you both men did அப்படின்னு வரும். அடுத்தது அன்தும் இருக்கு இல்லையா, அந்த தும்மை எடுத்து இங்கேயும் போட்டுறணும். துமா வந்து தும் ஆயிடும் நீங்கள் பல ஆண்களுக்கு. ஸோ ஃபஅல் அந்த லாமுக்கு சுக்குன் போட்டு தும்மை சேர்த்துடுங்க. ஸோ ஃபஅல் தும், ஃபஅல்த, ஃபஅல் துமா, ஃபஅல் தும் கிடைச்சிருச்சு நமக்கு. ஓகேவா? ஸோ ஃபஅல ஃபஅல ஃபஅலு ஃபஅலத் ஃபஅலத ஃபஅல்ன. அடுத்தது ஃபஅல்த ஃபஅல்துமா ஃபஅல்தும் கிடைச்சிருச்சு. அடுத்தது நீ ஒரு பெண் ஃபஅல்தி, அந்த தேவை வந்து தீயாக்கிருங்க. ஃபஅல்த இருக்கு இல்லையா, அந்த தேவை அன்தவை வந்து எப்படி அன்தி ஆக்கணுமோ அதே போல இந்த ஃபஅல்தவை வந்து ஃபஅல்தி ஆக்கிடுங்க. நீ ஒரு பெண் கிடைச்சிரும். ஸோ ஃபஅல்தி அதே போல அந்த லாமுக்கு அடுத்தது ஃபஅல்துமா தான். அந்த ஆண் பாலில் எப்படி ஃபஅல்துமா இருக்கோ அதே தான் பெண் பாலில் அன்துமா, அங்கேயும் அன்துமா இங்கேயும் அன்துமாவா இருந்துச்சு இல்லையா, அதே போல ஃபஅல்தி ஃபஅல்துமாவை சேர்த்துருங்க. இங்கே லாமுக்கு சுக்குன் போட்டுருங்க. ஸோ ஃபஅல்தி ஃபஅல்துமா, நீ ஒரு பெண் செய்தாய், நீங்கள் இரண்டு பெண்கள் செய்தீர்கள். You one girl did, you both girls did அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. ஸோ அடுத்தது பாருங்க, அன் துண்ண வேணும் இல்லையா, அதுக்கு வந்து ஃபஅல் துண்ண, அதே ஃபஅல்த ஃபஅல்துமா ஃபஅல்தும் ஃபஅல்தி ஃபஅல்துமா ஃபஅல் துண்ண. லாமுக்கு சுக்குன் போடுங்க, தாவை போடுங்க, தாக்கு லம்மு போடுங்க, நூன் ஷத்து செய்யப்பட்ட ஃபதஹாவுடைய ஷத்து செய்யப்பட்ட நூனை சேர்த்துருங்க. ஃபஅல் துண்ண அன் துண்ண, அதே போல் ஃபஅல் துண்ண. ரைட்டா? ரைட். ஓகே. இப்போ நமக்கு என்ன கிடைச்சிருச்சு? நீங்கள் பல பெண்கள் செய்தீர்கள், you many girls did அப்படிங்கிறதும் கிடைச்சிருச்சு. ஃபஅல ஃபஅல ஃபஅலு ஃபஅலத் ஃபஅலத ஃபஅல்ன ஃபஅல்த ஃபஅல்துமா ஃபஅல்தும் ஃபஅல்தி ஃபஅல்துமா ஃபஅல்துன்ன ஃபஅல்து ஃபஅல்னா. அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்? நாம் நாங்கள் இல்லையா, அன நஹ்னுவோடைய பிளேஸை பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஅல லாஸ்ட்ல உள்ள லாமுக்கு சுக்குன் போட்டுக்கோங்க, தாவை போடுங்க, தாக்கு லம்மாவை போட்டுடுங்க. ஃபஅல்து, ரைட்டுங்களா? அடுத்தது வந்து ஃபஅல் நா, நாங்கள் செய்தோம்க்கு நூன் ஃபத்தஹா செய்யப்பட்ட அலிஃபோட ஃபத்தஹா செய்யப்பட்ட நூனை லாஸ்ட்ல இணைச்சிருங்க. ஸோ லாமுக்கு சுக்குன் போட்டு நூன் அலிஃப் ஃபத்தஹ்னாவை சேர்த்துடுங்க. ஃபஅல்னா நாங்கள் செய்தோம். ரைட். ஸோ ஃபஅல்து ஃபஅல்னா, நான் செய்தேன், நாங்கள் செய்தோம். I did, we did ரெண்டும் கிடைச்சிருச்சு. இவ்வளோதான், 14ம் கிடைச்சிருச்சு. ஃபிங்கர்ஸோட கனெக்ட் பண்ணுங்க, கட்ட விரலுக்கானது ரெண்டும் கிடைச்சிருச்சு. ஸோ ஃபிங்கர்ஸோட கனெக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து நீங்கள் லமீர்கள் பார்த்தீங்க இல்லையா, அந்த ஹுவ ஹுமா ஹுமோடையும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஃபைனலாக இதை பார்க்கலாம். ஓகே.
ஹுவ ஹுமா ஹும், ஹிய ஹுமா ஹுன்ன, அந்த அந்துமா அந்தும், அந்தி அந்துமா அந்துன்ன, அன நஹ்னு. அதை கம்பேர் பண்ணிக்கோங்க. ஃபஅல ஃபஅலா ஃபஅலு, ஃபஅலத் ஃபஅலதா ஃபஅல்ன, ஃபஅல்த ஃபஅல்துமா ஃபஅல்தும், ஃபஅல்தி ஃபஅல்துமா ஃபஅல்துன்ன, ஃபஅல்து ஃபஅல்னா. டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். லமீர்கள் அங்கே இஸ்ம, லமீர்கள் எதில் சேரும்? இஸ்மில் சேரும். இங்கே வேர்பு, வேர்பு எதில் சேரும்? ஃபியல்களில் சேரும். ரைட்டா? இங்கே வந்து வினை சொற்கள் எதில் சேரும்? ஃபியலில் தான் சேரும். ரைட்டுங்களா? ஸோ அது இஸ்மில் லமீர்கள் இஸ்மா இருந்தாலும் கூட நான் 14 பேட்டர்னும் ஒரு ப்ரனவுனாக இருக்கும், பிரதிபெயர் சொல்லாக இருக்கும், அது லமீர்களாக இருக்கும்னு பார்த்தோம். அத்தனை அந்த 14 லமீர்களும் இந்த ஃபியல்களில் அப்ளை ஆகும். முக்கிய புரிதல் என்னன்னா, இந்த ஃபஅலக்குள்ள என்ன ஒளிஞ்சிருக்குன்னா ஹுவ ஒளிஞ்சிருக்கு. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அடுத்து ஃபஅலா இருக்கு இல்லையா, அதுல ஹுமா ஒளிஞ்சிருக்கு, ஃபஅலு ஹும் ஒளிஞ்சிருக்கு, ஃபஅலத் ஹிய ஒளிஞ்சிருக்கு, ஃபஅலதா ஹுமா ஒளிஞ்சிருக்கு, ஃபஅல்ன ஹுன்ன ஒளிஞ்சிருக்கு, ஃபஅலத் சாரி ஃபஅல்த அந்த ஒளிஞ்சிருக்கு, ஃபஅல்துமா அந்துமா ஒளிஞ்சிருக்கு, ஃபஅல்தும் அன்தும் ஒளிஞ்சிருக்கு, ஃபஅல்தி அந்தி ஒளிஞ்சிருக்கு, ஃபஅல்துமா அன்துமா ஒளிஞ்சிருக்கு, ஃபஅல்துன்ன அன்துன்ன ஒளிஞ்சிருக்கு, ஃபஅல்து அன ஒளிஞ்சிருக்கு, ஃபஅல்னா நஹ்னு ஒளிஞ்சிருக்கு. ரைட்டுங்களா? ஸோ இது எல்லாத்துலேயுமே அவன் ஒரு ஆண் செய்தான், அவர்கள் 2 ஆண்கள் செய்தார்கள், அவர்கள் பல ஆண்கள் செய்தார்கள். அவள் ஒரு பெண் செய்தாள், அவர்கள் 2 பெண்கள் செய்தார்கள், அவர்கள் பல பெண்கள் செய்தார்கள். நீ ஒரு ஆண் செய்தாய், நீங்கள் 2 ஆண்கள் செய்தீர்கள், நீங்கள் பல ஆண்கள் செய்தீர்கள். நீ ஒரு பெண் செய்தாய், நீங்கள் 2 பெண்கள் செய்தீர்கள், நீங்கள் பல பெண்கள் செய்தீர்கள். நான் செய்தேன், நாங்கள் செய்தோம். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு இது ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நம்ம ஹெட்டிங் இதில் வந்து அல்ஃபியோலுல் மாலி மஅரூஃப் முஸ்பத்துன்னு போட்டிருக்கீங்க. அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அல்ஃபியோலுல் மாலி மஅரூஃப் முஸ்பத்துக்கு கீழே ஃபஅலங்கிற ஃபார்முலாஸ் தான் பார்த்துருக்கோம். இது அல்ல, இது எல்லாமே ஃபார்முலா தான், இது எல்லாமே ஃபார்மட். இந்த ஃபார்மட்டை வச்சு வேற வேற வினை சொற்களை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் இந்த ஃபார்முலாஸை நீங்கள் கற்றுருக்கீங்க. இந்த ஃபார்முலா இது ஆல்தோ இது ஃபார்முலாவாக இருந்தாலும் இதற்கு ஒரு அர்த்தம் இருக்கும் இல்லையா, அதுதான் டிட், செய்தான் அப்படிங்கிற அர்த்தமும் இருக்குது இதுக்கு. ஸோ இதை வந்து நம்ம எதோட கம்பேர் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா, நம்ம லமீர்களோட கனெக்ட் பண்ணி அந்த 14 வகையோட கனெக்ட் பண்ணி இந்த 14ஐயும் பார்க்கணும். அதாவது அது பெயர்ச்சொல், இது வினைச்சொல் நமக்கு தெரியும். இருந்தாலும் பெயர்ச்சொல்லா இருந்தாலும் லமீர்கள் எல்லாம் பெயர்ச்சொல்ல சேரும்னு சொல்லியிருக்கோம். ஸோ லமீர்கள் இங்க இந்த ஃபியல்கள்ல இந்த வினைச்சொற்களுக்குள்ள ஒவ்வொன்றுக்குள்ளேயும் லமீர்கள் ஒளிஞ்சிருக்கும். ஒரு ஆக்ஷனை செஞ்சவன் ஒருத்தனா இரு, ரெண்டு பேரா மூணு பேரா ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ அவங்க வந்து ப்ரொனவுனா இருக்கிறது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அந்த ப்ரொனவுனும் உள்ள வந்து நமக்கு தெரியாமலேயே இன்டீரியரா உள்ள ஒளிஞ்சிருக்கும். அந்த ஒளிஞ்சிருக்கிறதுக்கு பேரும் கிராமட்டிக்கலி, அதாவது நகு ரீதியா அப்படி ஒளிஞ்சிருக்கிறதுக்கு பேரும் இருக்கு. ஸோ அந்த ஒளிஞ்சிக்கிறதுக்கு பேர் வந்து முஸ்தத்தீர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உள்ள வந்து ஒளிஞ்சிருக்கிறதுக்கு முஸ்தத்தீர் முதுமர் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. ஸோ இங்கே உள்ள வந்து நமக்கு லமீர்கள் ஒளிஞ்சிருக்குன்னு நீங்கள் வந்து ஜஸ்ட் புரிஞ்சுக்கிட்டா போதும். அதெல்லாம் போக போக நம்ம பின்னாடி தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? வார்த்தையெல்லாம் அரபி வார்த்தைக்கெல்லாம். ரைட். இங்கே வந்து இப்போது நீங்கள் அந்த லமீர்களோட ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு வேர்ப்ஸையும் கனெக்ட் பண்ணி பாருங்க. ஃபைனலாக இந்த ஃபஅல ஃபஅலாவை வந்து நான் சர்ஃப் செஞ்சு காட்டுறேன். இதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் இதை சர்ஃப் செஞ்சு பார்க்கணும். வாய்ப்பாடு மாதிரி இதை நீங்கள் வந்து சொல்லி பார்க்கணும். பார்த்து ஒரு தடவை சொல்லி பார்த்துட்டு பார்க்காம ட்ரை பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் சொல்கிறேன். ஃபஅல ஃபஅலா ஃபஅலு ஃபஅலத் ஃபஅலத்தா ஃபஅல்ன ஃபஅல்த ஃபஅல்துமா ஃபஅல்தும் ஃபஅல்தி ஃபஅல்துமா ஃபஅல்துன்ன ஃபஅல்து ஃபஅல்னா. ரைட். இந்த மாதிரி நீங்கள் சர்ஃப் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி சர்ஃப் செஞ்சு பார்த்துட்டு இதுக்கு நீங்கள் எழுதும்போது இது எல்லாமே நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அண்ட் வந்து இதுக்கு மீனிங்கும் வந்து அவன் ஒரு ஆண் செய்தான்ற மீனிங் சொன்னேன் இல்லையா? He did, he one man did அப்படின்ற மாதிரி இங்கிலீஷில் எழுதிக்கோங்க. இங்கிலீஷ் வேணுங்கிறவங்க இங்கிலீஷில் அந்த மாதிரி எழுதிக்கோங்க. ரைட். உங்களுக்கு இது வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லா. இந்த வீடியோவை இதோடு நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். துவா ஒதுக்கலாம். வாஹித் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்துபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.